ஈரோடு கிழக்கு தொகுதியில் பதிவான வாக்குகள் நாளை காலை எண்ணப்படுகின்றன. இதனை ஒட்டி வாக்கு எண்ணும் மையத்தில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி எம்எல்ஏவாக இருந்த E V K S Elangovan உயிரிழந்ததை தொடர்ந்து அத்தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. திமுக சார்பில் சந்திரகுமார், NaamTamilarKatchi சார்பில் சீதாலட்சுமி உள்ளிட்ட நாற்பத்தி ஆறு வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். வாக்குப்பதிவுக்கு பின்னர் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் சீல் வைக்கப்பட்டு வாக்கு எண்ணும் மையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு நான்கு அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டது. இந்நிலையில் ஈரோடு கிழக்கு தொகுதியில் பதிவான வாக்குகள் நாளை காலை எட்டு மணிக்கு எண்ணப்படுகின்றன. இதை முன்னிட்டு வாக்கு எண்ணும் மையம் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. வாக்கு எண்ணும் மையத்திற்கு வேட்பாளர்கள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட முகவர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள். ஒவ்வொரு சுற்று முடிவிலும் வேட்பாளர்கள் பெற்ற வாக்கு எண்ணிக்கை அறிவிக்கப்படும். பொதுமக்கள், கட்சியினர் என அனைவரும் சித்தோடு அரசு என்ஜினியரிங் கல்லூரியின் நுழைவு வாயில் அருகே நின்று தேர்தல் முடிவுகளை அறிந்து கொள்ள வசதி செய்யப்பட்டுள்ளது.